அம்பேத்கருடைய கருத்துக்களுக்கு எதிராக அல்லது அம்பேத்கரை துணைக்கு இழுத்துக் கொண்டு இது அம்பேத்கர் கொண்டு வந்த அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு எதிரானது, எனவே அம்பேத்கருடைய பார்வையிலே இந்த இடஒதுக்கீட்டை ரத்து செய்ய வேண்டும் என்றெல்லாம் இன்றைக்கு கொக்கரித்துக் கொண்டிருக்கிறார்கள். நான் கேட்க விரும்புவதெல்லாம், அம்பேத்கர் கொண்டு வந்த அரசியல் அமைப்பு சட்டம் பட்டியல் சாதி மக்களிலே பின்தங்கி இருக்கிற மக்களுக்கு உள்ளிட ஒதுக்கீடு தரக்கூடாது என்று சொல்லி இருக்கிறதா? எந்த சட்டப்பிரிவிலே சொல்லப்பட்டிருக்கிறது? விவாதிக்க தயாரா? அம்பேத்கரை அறியாதவர்களா நாங்கள்? சட்டத்தை அறியாதவர்களா நாங்கள்? எங்கள் அப்பன், தாத்தன், பாட்டன், பூட்டன் உங்களிடத்தில் ஏமாளிகளாக இருந்திருக்கலாம். இது புலிகளுடைய தலைமுறை, அம்பேத்கரை அறிந்த தலைமுறை, அரசியல் அமைப்பு சட்டத்தை அறிந்த தலைமுறை. எங்களிடத்திலே மாயாஜால வித்தைகளை யாரும் காட்டிவிட வேண்டாம். எங்கள் தலைமுறை அறிவு தலைமுறை என்பதை இந்த இடத்திலே நான் பதிவு செய்ய விரும்புகிறேன்.